அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு அற்புதமான பூஜை என்ன அப்படின்னு கேட்டால் குரு பூஜை அப்படின்னு பேர். இது வந்து வியாழக்கிழமையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான அபார பலன்களை தரக்கூடிய ஒரு எளிமையான பூஜையும் கூட. அந்த பூஜையை நாம் எப்படி செய்யலாம் அப்படின்றத நாம் பார்க்கலாம். நாளைய தினம் வியாழக்கிழமையாக இருப்பதினால இந்த பதிவு. உங்களால் நாளைய தினம் முடியல அப்படின்னா எந்த வியாழக்கிழமை வேண்டுமானாலும் நீங்கள் இந்த பூஜையை வந்து ஆரம்பம் செய்யலாம். என்ன செய்யணும்? வீடு வாசலெல்லாம் நாம் வந்து நல்லா வந்து அலம்பி வச்சுக்கணும். வச்சுட்டு வாசற்படிக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுட்டு மாவிலையை வந்து தோரணமாக கட்டிட்டு தயார் பண்ணி வச்சுடணும். கோலம் கீலம் எல்லாம் போட்டு தயாராக வைக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டால் மறுநாள் காலையில் எழுந்த உடனே நாம் வந்து வீட்டை மட்டும் பெருக்கிட்டு குளிச்சுட்டு பூஜை செய்கிற மாதிரி நாம் வந்து பிளான் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம முன்னாலே பூஜைக்கு வேண்டியது எல்லாம் ஏற்பாடு பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் வந்து எழுந்து வீட்டை வந்து பெருக்கிட்டு நாம் வந்து குளிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு ஒரு நல்ல மனை எடுத்து மஞ்சள் பூசி அதற்கு வந்து கோலம் இட்டு அதற்கு மேலே ஒரு மஞ்சள் வஸ்திரத்தை பரப்பி அதற்கு மேலே வந்து குரு மகா பெரியவாவினுடைய திரு உருவப்படம். இது வந்து திரு உருவப்படம் கிடையாது, மகா பெரியவாவை நாம் அந்த இடத்துல வந்து அமரச் செய்து இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வைக்கணும். இதில் நீங்கள் மகா பெரியவாவை மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு யார் குருவோ அவங்களுடைய படத்தை வைக்கலாம். சாய்பாபா, புட்டபத்ரி சாய்பாபா, சிரிடி சாய்பாபா, ராகவேந்திர சுவாமினி ராகவேந்திர சுவாமி, ரமண மகரிஷிகள், ஆதிசங்கரர், இப்படி உங்களுக்கு வந்து யார் குருவாக இருக்கின்றார்களோ. இந்த குரு அப்படின்னு சொல்லும்போது குரு பரம்பரையாக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் மிகவும் சிறப்பு. இப்படி உங்களுடைய குரு யாரோ, நீங்கள் யாரை குருவாக நினைக்கின்றீர்களோ, தத்தாத்திரேய சுவாமி, இப்போ நான் சொன்ன குரு, இவங்கெல்லாம் வந்து குரு பரம்பரையில் இருக்கக்கூடியவர்கள். இவர்களை வைத்து நாம் வந்து விளக்கு ஏற்றி மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து விநாயகர் பூஜை செய்து அதற்கு பிறகு குருவுக்கு நாம் பூஜை செய்யலாம். இந்த ஒரு பூஜைக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கலை நாம் காலையில் எழுந்து தயார் பண்ணி வச்சுக்கணும். முன்னாலே வந்து மூக்கடலை, கொண்டைக்கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து நீங்கள் நாலு மணிலேருந்து ஆறு மணி ஆறரை மணிக்குள்ளே இந்த பூஜையை வந்து முடிச்சிடணும். நூற்றி எட்டு கொண்ட கடலையை வந்து அதாவது ஊசி நூல் கொண்டு கோர்க்க வேண்டும். இது கூட பூஜையில் ஒரு பாகம்தான். அதனால் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மூக்களையே அந்த கொண்டக்கடலையே நாம் கோத்துட்டு பெரியவாவுக்கோ அல்லது உங்களுடைய குரு யாரோ அவர்களுக்கு அணிவிச்சுட்டு அதற்கு பிறகு குருவினுடைய படத்திற்கு குருவுக்கு வந்து மலர்களால் நாம் வந்து நல்ல அலங்காரம் பண்ணி துளசியாலையும் அலங்காரம் பண்ணலாம் பண்ணலாம் வில்வத்தாலையும் அலங்காரம் பண்ணலாம். இப்படி அலங்காரம் பண்ணிட்டு நீங்கள் எந்த குருவை வந்து வச்சிருக்கிறீங்களோ அவர்களுடைய அஷ்டோத்திரத்தை படிக்கலாம். அஷ்டோத்திரமெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னா எந்த குருவோ அவர்களுடைய பெயர் முன்னாடி ஓம் லாஸ்டில் வந்து போற்றி அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். இப்போ பெரியவாவை வச்சு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவாச்சரணம் அப்படின்னு நூற்றி எட்டு முறை வந்து துளசியால் அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணிட்டு தூபம் தீபம் ஹாரதி நைவேத்தியம் வெற்றிலை பாக்கு பழம் தேங்காய் சர்க்கரை பொங்கல் இவற்றையெல்லாம் வந்து நைவேத்தியமாக வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லி மனசார வேண்டிய பிறகு அந்த ஒரு குருவை நூற்றி எட்டு முறை நாம் வந்து வலம் வரணும். அப்படி வலம் வருவதற்கு ஏற்றார் போல நீங்கள் பூஜையை வந்து ஏற்பாடு பண்ணிக்கணும். பண்ணிட்டு வலம் வரணும். வலம் வந்த பிறகு அந்த பூஜை பண்ண இடம் அப்படியே தான் இருக்கணும். மறுநாள் வந்து வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து எடுக்கலாம். வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து எடுக்க மாட்டோம் அப்படின்னா மாலையில் விளக்கு ஏற்றின பிறகு கொஞ்சமாக அந்த மனையை வந்து வடக்கு பக்கமாக நகர்த்தி வச்சுட்டிங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை எடுக்கலாம். அப்போது வியாழக்கிழமையே நாம் எடுத்த கணக்கு வந்து வந்துடும். அதனால் வந்து எடுக்கலாம். அல்லது வியாழக்கிழமை மாலையில் கூட நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுடைய அந்த பூஜை அறையில் வச்சிடலாம். அந்த மூக்கடலையை வந்து மறுநாள் கோமாதாவிற்கு நீங்கள் உணவாக கொடுக்கலாம். இப்படியாக குருவினுடைய இந்த பூஜையை நீங்கள் ஒன்பது வாரம் அல்லது பன்னிரெண்டு வாரங்கள் செய்யும்போது நீங்கள் எதற்காக இந்த பூஜையை செய்தீங்களோ அந்த பூஜையினுடைய முழுமையான பலன் வந்து அந்த குரு உங்களுக்கு நிச்சயமாக அருளுவார். எல்லாருமே செய்யுங்க. குருவருள் கிடைத்தால் நமக்கு அனைத்துமே கிடைத்தா மாதிரி தான். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.